வணக்கம் நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம இலக்கியா இருக்காங்கல்ல, இதுக்கு மேலே பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதுக்கப்புறம் பொறுத்துன்னு இருந்தால் ஒன்றுமே பண்ண முடியாது. நமக்கு எதனா ஒன்று தேவைன்னா நாம தான் களத்தில் இறங்கி ஆகணும். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு எதனா ஒரு வேலைக்கு போகணும். வேலைக்கு போகாமல் இப்படியே இருந்தால் லாஸ்ட்டில் ஒன்றும் மாற போகிறதில்ல. ஃபஸ்ட்டு வேலைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இலக்கியா முடிவு பண்ணுறாங்க. கௌதமுக்கு எதனா ஒரு நல்ல வேலை கிடைக்கிற வரையும் நம்ம எதனா ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி அவங்க ஹோட்டல் போயின்னு அந்த வேலைக்கே போகிறாங்க. அந்த ஹோட்டலில் போயிட்டு இந்த மாதிரி தான் கஷ்டத்தில் இருக்க குடும்பம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் எடுத்து சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்டதை என்ன சொல்லியிருப்பாங்கன்னு உங்களுக்கே தெரியும். சரி வாமா, அதெல்லாம் எதுவும் பிரச்சனை இல்லை, வேலைக்கு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அந்த வேலைக்கும் போகிறாங்க. ஆனால் வீட்டில் சொ சொன்னது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி டைப்ரைட்டிங் ஒர்க் இருக்குது, டேட்டா என்ட்ரி. அங்கே போயிட்டு நான் கொஞ்சம் எல்லாமே டைப்ரைட்டிங் முறையில் டேட்டாவெல்லாம் என்ட்ரி பண்ணிட்டு வரணும், மற்றபடி எந்த ஒரு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகேம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கௌதம் இருந்து இந்த வேலைக்கு போகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறேன். நம்ம இருக்கிற கஷ்டத்துக்கு நம்ம ரெண்டு பேரும் இப்போ உழைச்சாதான் நம்ம ஏதோ ஒன்று அடுத்த கட்டத்துக்கு போக முடியும், இல்லைன்னா லாஸ்ட் வரையும் இப்படி தான் இருக்கணும். உங்களுக்கு புரியுதில்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நீ சொல்கிறது எல்லாமே புரியுதுமா, வேற என்ன பண்ண முடியும் சொல்லு பார்க்கலாம். ஆனால் இருந்தாலும் நம்மளால் முடிச்ச முடிஞ்ச முயற்சியை இதுவரை பண்ணிட்டோம், சரி பரவாயில்ல போ, கொஞ்ச நாளைக்கு தானே அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கௌதமும் சொல்கிறாரு. இலக்கியாவும் சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே அங்கேருந்து போகிறாங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம ரேவதி வந்து நானும் உன் கூட வேலைக்கு வரட்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதெல்லாம் இது ஒன்றும் தேவலமா, நீங்கள் கடைசி காலத்தில் ஏன் தான் இந்த மாதிரி பண்ணுங்க, கம்முன்னு நீங்கள் வீட்டில் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வாடகைக்கு வீடு கட்சிலாம் அங்கே விட்டு போகிறாங்க. அந்த ஒரு லட்சம் அட்வான்ஸ் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கம்பல்சரி சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு லட்சம் எப்படி அரேஞ்ச் பண்ணாங்க, எந்த முறையில் அரேஞ்ச் பண்ணாங்க, அதுக்கான அமௌண்ட் யார் கொடுத்தாங்க அப்படின்ற கேள்வி ஒரு பக்கம் மண்டைக்குள்ளே ஓடினே இருக்குல்ல. அந்த கேள்விக்கான பதில் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல இதுக்கு முன்னாடி நம்ம கௌதமுக்கு சான்ஸ் கொடுத்த அந்த பெரிய மனசன் தாங்க வராரு. வர்றதோட மட்டும் இல்லாமல் அவங்க வந்ததை என்ன பண்ணுறாங்க, கௌதம் நீ என்ன கோவில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நடந்தது வந்தது போனது சொந்த கதை சோ கதை எல்லாத்தையும் சொல்ல, நான் ஒருத்தன் இருக்கேன்னு மறந்துட்டியா நீ, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணியிருக்கலாம்ல, வா நம்ம வீட்டுக்கு போகலாம். இல்லை சார் அது கரெக்டாக இருக்காது. சரி ஓகே, வீடியோ தானே பார்த்தியா? பார்த்தேன் சார், ஆனால் அமௌண்ட் ஒரு ஒரு லட்சம் அட்வான்ஸ் கேட்குறாங்க, என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தெரியல சார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. நீ எதுக்கே கவலைப்படுற, நீ எதுக்கு கவலைப்படுற சொல்லு பார்க்கலாம், எல்லாமே நம்ம கிட்ட இருக்கியா, நம்ம பார்த்துக்கலாம் வாயா அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்றாங்க. இல்லை சார் அது கரெக்டாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடியே உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கஷ்டமாவது நஷ்டமாவது துக்கமாவது துயரமாவது நீ வாயா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற ஒரு நம்பிக்கையை கொடுக்குறாங்க. இந்த நம்பிக்கை ஒரு பக்கம் ரொம்பவே சந்தோஷமாகவும் எக்ஸைட்மெண்ட்டோட தான் போயின்னு இருக்கு. இந்த நம்பிக்கை கடைசி வரையும் மூவ் ஆகுமா ஆவாதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக கடைசி வரையும் நம்ம கௌதம் இந்த நம்பிக்கையை காப்பாற்றுவார். ஏன்னா அவரை பொறுத்த வரைக்கும் நம்மளை நம்பி ஒருத்தர் வந்துட்டாங்கன்னா அவங்கள கண் கலங்காம வாழ்க்கை பூரா பார்த்துட்டு தான் அவரோட ஒரு பொறுப்பு, மெயின் பொறுப்பு. இப்போ இலக்கியா வேலைக்கு போய்க்கிட்டு தான் பார்த்துறாரு நம்ம கௌதம். கரெக்டாக அவர் கூட போறாரு. அந்த சமயத்தில் அந்த பக்கம் ஹோட்டலில் கிராஸ் பண்ணும்போது திடீர்னு இலக்கியா மாதிரியே இருக்குதுன்னு உள்ள பார்த்தா இலக்கியா சர்வெண்ட் வேலை செஞ்சிருக்கு. அதை பார்த்தா ரொம்ப கஷ்டமாயிருது. சரி ஓகே, எல்லாமே ஒரு வேலை தான், தொழில் தான், இல்லைன்னு சொல்லிட்டு சொல்ல. ஆனால் இதை வந்து அஞ்சலி மறுபக்கம் இலை க பைரவி கார்த்தி இவங்கெல்லாம் பார்த்தா ரொம்பவே சீப்பாக பண்ணுவாங்க, உன்னை எதனா ஒன்று பண்ணுன்னு சொல்லிட்டு நினைப்பாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, மற்றவங்களுக்கோசரம் நம்ம வாழல கௌதம், நமக்காக தான் நம்ம வாழ்கிறோம். நமக்கு பிடிச்ச வேலையை பிடிச்சி நம்ம செஞ்சால் எல்லாமே நமக்கு சந்தோஷம் தான். அதை விட்டுட்டு அவங்க இது பேசுவாங்களா இவங்க அதை பேசுவாங்களான்னு சொல்லிட்டு அவங்களுக்காக பயந்து வாழ்ந்தா லாஸ்ட் வரையும் நம்ம அவங்க அவங்களுக்காக தான் பயந்து வாழணும். நம்ம வாழ்க்கையை நம்ம சந்தோஷமா அனுபவிச்சு வாழ்ந்தா நம்ம வாழ்க்கை சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அழகாக க்ளீனாக சொல்கிறாங்க. இதை கேட்டது ஒரு பக்கம் மகிழ்ச்சியாக தான் இருக்குது. இதுக்கப்புறம் இது போல் சந்தோஷமான தருணம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கான நேரம் காலத்துக்கு நம்ம காத்துன்னு இருக்கணும். எந்த ஒரு விஷயமும் இடத்த உடனே நம்மளுக்கு கிடைச்சிடாதுங்க. பொறுக்கணும், கொஞ்சமாவது பொறுமையாக இருக்கணும். பொறுமை கடலினும் பெரிதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்களா, அது மேலே பொறுத்து இருந்தால் எல்லாமே நமக்கு வெற்றி கண்டிப்பாக நிச்சயம். இந்த மாதிரி தான் இப்போதைக்கு போயின்னு இருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்களன்னா நம்ம அதாவது ஜானகி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு ஒரு பக்கம் இலக்கியா கிட்ட கேட்குறாங்க, இலக்கியா நீ காலையிலேருந்து என்ன வேலைக்கு போனால் நம்ப முடியல என்னால் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆனால் இலக்கியா விட்டு தரல, லாஸ்ட் வரையும் உண்மையாக சொல்லலை. சரி ஓகே, இவன் உண்மையாக சொல்ல மாட்டா, கொஞ்ச நேரம் இருப்போம், நம்ம இப்போதைக்கு எதுவும் பேச வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சைலண்டாகவே இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, ஏது நடக்க போகுது, எப்படியெல்லாம் இந்த பிரச்சனையை கொண்டு போக போகிறாங்க அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நாம் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம் வாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக நம்ம அதாவது எஸ்எஸ்கே இருக்கால அவர் இருந்துன்னு ஒரு பக்கம் இந்த விஷயம் தெரிய வருது. இலக்கியா அந்த மாதிரி ஹோட்டலில் வேலை செஞ்சு சர்வெண்ட் வேலை செஞ்சு அந்த ஹோட்டல் மேனேஜர் ஃபோன் பண்ணி அவள் எப்போயும் அந்த வேலையை விட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல வராரு. உடனே நம்ம தாட்சாயணி வந்து அவ எதுக்கு வேலையை விட்டு நிற்கணும், வேலையை விட்டு நிற்க வேணாம், அவள் வேலை செய்யட்டும், நாம போய் பார்த்து ரசிக்கலாம், அந்த ஹோட்டலுக்கு நாம சாப்பிட்றதுக்கு போகலாம், அங்கே வந்து அவளை அசிங்கம் மேலே அசிங்கப்படுத்தணும், அவள் சாப்பாடே நம்ம காலை தட்டி விடுறோம் மேலே கொட்டோம், அப்போ ஒரு அசிங்கம், அவளை ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம கேவலம் மேலே கேவலப்படுத்தினே இருந்தால் அவள் வாழ்க்கையில் மறக்கவே மாட்டா. இதுக்கப்புறம் நம்ம எந்த ஒரு வேலைக்கும் லாக்கி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவளே அவள் மனசுக்குள்ள அவளை வெறுத்துக்கிட்ட நொறுங்கி போனோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் சிசிடிவி கேமரால எல்லாம் ரெக்கார்டாக இந்த விஷயத்தை அவங்க யோசிக்கல. உடனே நம்ம இலக்கியா தான் மேலே தப்பு இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஆனால் யாரும் ஏற்றுக்கல. சிசிடிவி கேமரா பார்க்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதில் பார்த்தா நம்ம தாட்சாயினி கையும் களவுமா மாட்டிடுறாங்க. ஏமா இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பணக்காரா இருக்கீங்க, ஏழ்மையில இருக்கிறவங்கள இப்படி கஷ்டப்படுறதுக்கு ஏன் வரீங்க, உங்களுக்கெல்லாம் வெக்கமாவே இல்லையா, கூச்சமாவே இல்லையா அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்க ஆரம்பிச்சதும் தாட்சாயினி எதுவுமே பேச முடியாம ஒரு பக்கம் ஐயோ என்னடா இது இந்த அளவுக்கு நம்மள ஒரு பக்கம் வெறுக்கிறாங்களே, இதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுன்னு இருக்காங்க. ஒரு காரணமும் இல்லை. நீங்க பண்ற நல்லது உங்களுக்கு கண்டிப்பா நல்லதே கொண்டு வந்து சேரும். நீங்க பண்ற தப்பு உங்களுக்கு கண்டிப்பா தீமையை மட்டும்தான் தரும். எந்த அளவுக்கு ஒரு பக்கம் நம்ம தப்பு செய்யணுமோ அந்த அளவுக்கு ஒரு பக்கம் நமக்கு அடி மேலே அடி விழுந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் நம்மளால ஒண்ணுமே பண்ண முடியாது. என்னடா இது வாழ்க்கை இப்படி ஆகிப்போச்சு அப்படின்ற மாதிரி தான் ஒரு பக்கம் சோகத்திலையும் வேதனையிலையும் போங்க. அதனால எந்த ஒரு விஷயத்தையும் நாம பொறுத்து பொறுமையாக செஞ்சோம்னா எல்லாமே கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். ஆனால் வெற்றி கண்டிப்பாக கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும். அதுக்கான நேரம் காலம் தான் வரணும். அதுக்கான நேரம் காலம் எப்போ வரும் எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு யாராலையும் சொல்ல முடியாது. ஆனால் வர வேண்டிய நேரத்தில் கரெக்டாக வந்தே தீரும். அதனால் பொறுமையாக இருந்து என்னென்ன பண்ணணும் எது எது பண்ணணும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம இன்ச்சு பை இன்ச்சாக பார்த்து கண்டிப்பாக நம்ம எடுக்கிற எடுக்கிற கோலை கரெக்டாக எடுத்தோம்னா நமக்கான வெற்றி நம்ம காத்துன்னு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை பார்க்கும்போது சந்தோஷமா இருக்குது. எப்படியோ ஒன்றுடாப்பா இவங்க சொன்ன மாதிரி நல்லதே நடந்தால் நல்லது தான். இதுக்கப்புறம் என்னென்ன விஷயத்தெல்லாம் நம்ம மாற்றணும், என்னென்ன பண்ணணும் அப்படின்ற ஒவ்வொரு விஷயத்தையும் யோசிக்கணும்னு முடிவு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா சியூ. நன்றி, வணக்கம். வந்த நம்பருக்கு தருக.